ஹே காய்ஸ், ஒரு ஊர்ல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பேச்சாளர் ஒருத்தர் பேசுறாரு. அவர் கையில இருந்து 500 ரூபாய் நோட்டை காட்டி இந்த பணம் யாருக்கு வேணும்னு கேக்குறாரு. உடனே எல்லாரும் கை தூக்குறாங்க. அடுத்து அந்த நோட்டை கசக்கி இப்ப இது யாருக்கு வேணும்னு கேக்குறாரு. அப்போ எல்லாரும் போட்டி போட்டு எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே அந்த பேச்சாளர் அந்த பணத்தை கீழே போட்டு மண்ணாக்கி அதை எடுத்து காட்டுறாரு. இப்ப அது யாருக்கு வேணும்னு கேட்டப்போ எல்லாரும் எனக்கு வேணும்னு கத்துறாங்க. ஏன் ஒரு சின்ன பேப்பருக்கு அவ்வளோ வேல்யூன்னு யோசிக்கலாம். ஆனா அதுக்கான பதில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வெறும் பேப்பர் இல்ல, அது பணம்னு. இது மூலமா நம்ம பணத்தோட வேல்யூவை புரிஞ்சுக்கலாம். மக்களோட பேசிக் நீட்ஸ், சாப்பிட நல்ல சாப்பாடு, தூங்குறதுக்கு ஒரு இடம், போட்டுக்கு ஒரு ட்ரெஸ், இது இருந்தா ஒரு மனிதனால வாழ்க்கைய வாழ முடியும். ஆனா அந்த பேசிக் நீட்ஸை நம்ம அடையிறதுக்கு கூட பணம் ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாருமே வேலை பார்க்கறது பணத்துக்காக தான். பணம் எவ்வளவு முக்கியம்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த உலகத்துல நம்ம இஷ்டப்படி வாழணும்னா கண்டிப்பா பணம் நம்ம கிட்ட இருக்கணும். இந்த பதிவுல இவ்ளோ வேல்யூ உள்ள வச்சிருக்கக்கூடிய இந்த பணத்தை பத்தின 10 சீக்ரெட்ஸை தான் நம்ம பார்க்க போறோம். வெறும் 1% பணக்கார மக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச இந்த சீக்ரெட்ஸை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி நீங்களும் ரிச்சஸ்ட் பர்சனா ஆக முடியும். சோ வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் ஐடி இல்ல மெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆல்ரைட், இப்போ நம்ம அந்த சீக்ரெட்ஸை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Number 1, having money doesn't make you rich. ஒரு ஊர்ல ரகுன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் தான் அந்த ஊர்லயே ரிச்சான பர்சனா இருக்கான். அவனோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 500 கோடி இருக்கும். தினமும் நல்ல வெரைட்டியான உணவுகளை சாப்பிடுவாரு, விதவிதமான கார்ல போவாரு. ஆனா வெறும் 2 வருஷத்துல அவனோட பணம் எல்லாம் தீந்து போகுது. அதுக்கப்புறம் அவர்னால பழைய மாதிரி விதவிதமான சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியல. அவரோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் ஒரு கிளாஸ் பால், சில நாள் கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் கிடைக்கும். அடுத்த லஞ்ச்ல ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் தான் சாப்பிட முடியுது. பல நாள் நைட்டு சாப்பாடு சாப்பிடுற அளவுக்கு கூட பணம் இல்ல. எப்படி 500 கோடி வச்சிருந்த ஒரு பணக்காரனா இருந்த மனுஷன் இப்படி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறான்னு நினைச்சு எல்லாரும் பரிதாபப்பட்டாங்க. ஆனா இதுக்கு காரணம் ரகுவோட மைண்ட் செட் தான். ரகுவால பணத்தை சம்பாதிக்க முடியும்னு நம்பினதாலதான் அவன்கிட்ட இருக்க ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி அவனால 500 கோடி கேஷை சேர்க்க முடிஞ்சது. அதுவே அவன் புவரான லைஃப்ல வாழும்போது, ச்சே என்னால முடியல, என்கிட்ட இருந்த பணம் எல்லாம் தீந்து போச்சு, நான் இப்ப ஜஸ்ட் ப்ரோக், எனக்கு யாராவது பணம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். அவன் இப்ப ப்ரோக் ஆனதுக்கு காரணம் அவனோட மைண்ட் செட் தான். என்னதான் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருந்தாலுமே அந்த பணத்தை அடையிறதுக்கான மைண்ட் செட் நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் பணத்தை நம்மளால தக்க வச்சுக்க முடியும். இன்னைக்கு நம்ம கிட்ட பணம் இருக்கிறதுனால மட்டும் நம்ம ரிச்னு கிடையாது. அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுல தான் நம்ம ரிச்சான பர்சனா இருக்கோமா அப்படிங்கிறது இருக்கு. எப்போ நீங்க உங்க மைண்ட் செட்டை இழக்கிறீங்களோ அப்போ உங்களால பணத்தை சம்பாதிக்க முடியாம போகிற வாய்ப்பு அதிகமா இருக்கும். நம்ம ரகு மாதிரி. சோ பணத்தை சம்பாதிக்கிறதுல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம அந்த பணத்தை தக்க வச்சுக்க என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதுக்கான செயல்களையும் பண்ணுங்க. அடுத்து number 2, learn how money works. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் நம்ம ரிச்சான பர்சனா இருக்கிறதுக்கும் நம்ம மைண்ட் செட்டை ட்ரெயின் பண்ணி வைக்கணும். ஃபர்ஸ்ட் சீக்ரெட்ல பார்த்த மாதிரி ரகு அவனோட மைண்ட் செட்டை ட்ரெயின் பண்ணாததுனால தான் அவனால பணத்தை திரும்ப சம்பாதிக்க முடியாம புவரான லைஃபே வாழ்ந்தான். அதுவே அவனோட மைண்ட் செட்டை மாத்திருந்தா அவனுக்கு இருந்த ஸ்கில்ஸை வச்சு 500 கோடிகளுக்கும் மேலேயே பணத்தை சம்பாதிச்சிருக்க முடியும். நம்ம ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ல நமக்கு பணத்தை பத்தின விஷயங்களை பெருசா சொல்லி தர்றதே கிடையாது. The Rich Dad Poor Dad Robert Kiyosaki எழுதின இந்த புக்ல தெளிவா பணம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஆத்தர் சொல்லியிருப்பாரு. அவரு தன்னோட படிச்ச பணக்கார அப்பா அண்ட் படிக்காத ஏழையான அப்பா ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய மைண்ட் செட் டிஃபரன்ஸை பத்தி தெளிவா சொல்லியிருப்பாரு. பணத்தை சம்பாதிக்கணும்னா பணம் வரக்கூடிய வழிகளை அதிகரிக்கணும். டைமுக்கு பதிலா பணத்தை சம்பாதிக்கிறத விட உங்க டைமை வச்சு கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பொருளை வச்சு நீங்க நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய லெசன்ஸ் சொல்லியிருப்பாரு. இந்த புக்கோட சம்மரியை நீங்க ஃபுல்லா கேட்க நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி கேளுங்க. ரிச் ஆகுறதுக்கு ஈஸியான வழிகள்லாம் இல்ல, அது ஒரு மேஜிக்கும் இல்ல. நீங்க ரிச் ஆகணும்னா அதுக்கான வேலைகளை பண்ணணும், அப்பதான் உங்களால ரிச் ஆக முடியும். அடுத்து நம்பர் 3, மோனோபொலைஸ் அ நீஷ். ஒரே ஒரு விஷயம் பண்ணாலும் அதுல பெஸ்டா நீங்க இருக்க மாதிரியான விஷயத்த பண்றப்போ உங்களுக்கு பணம் அதுக்கு நிறைய கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம டாக்டர்ஸ் எடுத்துக்கலாம். டாக்டர்ஸ்ல ஜென்ரல் டாக்டர்ஸ் எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட நீங்க செக் பண்ண போனா ஃபீஸை வாங்குவாங்க. அதுவே லங்ஸ், ஹார்ட்னு தனியா ஒரு பர்டிகுலர் ஆர்கன்ல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய டாக்டர் கிட்ட போனா கண்டிப்பா அவங்க ஜென்ரல் டாக்டர்ஸை விட அதிகமாக தான் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் அவங்க அந்த ஸ்பெசிபிக் ஃபீல்டுல மாஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுவே ஹார்ட் டாக்டர்ஸ்ல ஒரு ஸ்பெசிபிக் வெயினை மட்டுமே பார்க்கக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போனா இன்னும் அதிகமான ஃபீஸை சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க என்ன வேலைகளை பண்ணாலும் பரவாயில்ல, அந்த வேலையில உங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி ஸ்பெசிபிக் ஃபீல்டுல மாஸ்டர் பண்றப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கேஷோட வேல்யூ இன்னும் அதிகமாகும். ஸோ நிறைய விஷயங்களை கத்துக்கிறத விட ஒரு விஷயத்துல மாஸ்டரா இருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நீங்க ஒரு கம்பெனிக்கு போனாலும் பரவாயில்ல, அங்க வேலை செய்யக்கூடிய டைம்ல உங்களால பெஸ்டா எவ்வளோ குவாலிட்டியோட அந்த ஒர்க்கை பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. நீங்க குவாலிட்டியா மத்தவங்களால பண்ண முடியாத மாதிரி ஒர்க் பண்றப்பதான் உங்களை அந்த கம்பெனில எப்பவுமே வச்சுக்க நினைப்பாங்க. உங்களுக்கு ப்ரமோஷன்ஸும் கிடைக்கும். மத்தவங்க பண்ணக்கூடிய ஆவரேஜான ஒர்க்கை நீங்களும் பண்ண நினைக்காம நீங்க எப்படி பெஸ்டான ஒர்க்கை பண்ணலாம்னு யோசிங்க. அண்ட் நீங்க பிசினஸ் பண்ணாலும் அதே கான்செப்ட் தான். நீங்க செல் பண்ணக்கூடிய ப்ராடக்டோ இல்ல சர்வீஸோ ரியலாவே மக்கள் லைஃப்ல ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கணும். அப்பதான் உங்களால மார்க்கெட்ல ரொம்ப நாள் இருக்க முடியும். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிறைய பிராண்ட்ஸ், ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாஃப்ட் மாதிரி பிராண்ட்ஸ் பல வருடங்கள் ஆனாலுமே இன்னைக்கும் மார்க்கெட்ல ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணாலுமே யூனிக்கா பண்ணுங்க, மத்தவங்க பண்ண முடியாத விஷயத்த பண்ணுங்க. அடுத்து number 4, get comfortable taking calculated risks. Risk எடுக்க நீங்க பயப்படக்கூடிய பர்சனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால பணத்தை சம்பாதிக்க முடியாது. காரணம், ரிஸ்க் எடுக்காம பணம் நம்ம கையில வராது. 2009 இன்டர்நெட்ல பிட்காயின் ரிலீஸ் பண்ணப்படுது. அந்த பிட்காயினை வச்சு மக்கள் அவங்களோட வெல்த்தை மெஷர் பண்ணிக்கலாம் ஓனா. எந்த பேங்க்ஸும் தேவையில்ல, கவர்மெண்ட் தேவையில்ல, மீடியேட்டர்ஸ் தேவையில்ல, எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலா பண்ணிக்கலாம். ஆனா இந்த சிஸ்டம் புதுசா லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இதை யாரு நம்பி அதுல தங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவா? ஆனா அப்பவும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அது மூலமா நிறைய மக்கள் பணக்காரர்களாவும் ஆகியிருக்காங்க. அதனால இப்போ உங்களை பிட்காயின்ல போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, அதை ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள்ல கால்குலேட்டட் ரிஸ்க்ஸை எடுக்கலாம். அப்போதான் உங்களால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். நீங்க பண்ணக்கூடிய பிசினஸ்ல புது ஐடியாஸ் இருக்குன்னா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல என்ன கான்சிக்வன்சஸ் வரும், அதை நம்மளால ஃபேஸ் பண்ண முடியுமான்னு யோசிச்சு ஆல்டர் பிளான் ஒன்று வச்சு கால்குலேட்டடான ரிஸ்க்ஸை எடுங்க. அடுத்து number 5, be an early starter. ஒரு ஐடியா உங்களுக்கு வருதுன்னா அந்த ஐடியாஸை சீக்கிரமா இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்த ஐடியா ஒரு $1 மில்லியன் ஐடியாவா கூட இருக்கலாம். அந்த ஐடியா மற்றவங்களுக்கு வந்து அவங்க அதை பண்றதுக்குள்ள நீங்க அதை ட்ரை பண்ணி பாத்துருங்க. யாருமே இதை பண்ணல, நம்ம பண்ணா எப்படி சக்சஸ் ஆக முடியும், இப்படியெல்லாம் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆப்பிள் கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் சாங்ஸ் கேட்கக்கூடிய ஐபாட்ஸை லான்ச் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருமே ரேடியோல மட்டும்தான் பாட்டுகளை கேட்டுட்டு இருந்தாங்க. ஆப்பிள் அப்ப யோசிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிராண்டை உருவாக்கி இருக்க முடியாது. ஸோ உங்களுக்கு வர ஐடியாஸை ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட்ஸை பத்தி கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. சக்சஸ் ஆனா நிறைய பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே ஃபெயிலியர் ஆனா நெக்ஸ்ட் சக்சஸ் அடையிறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அதை நினைச்சு தொடர்ந்து உங்க முயற்சிகளை பண்ணுங்க. அடுத்து number 6, make money work for you. நம்ம எல்லார்கிட்டயுமே 24 மணி நேரம் தான் இருக்கு. நம்ம பணத்துக்காக மட்டும் வேலை செஞ்சா நம்மளால என்னைக்குமே ரிச் ஆக முடியாது. ஸோ ரியலாவே உங்களுக்கு பணத்தை நிறைய சம்பாதிக்கணும்னு இருந்தா பேசிவா நீங்க ஒர்க் பண்ணாம உங்க பணத்தை வச்சே எப்படி வேலைகளை பண்ணி பணத்தை சம்பாதிக்கலாம்னு யோசிங்க. அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நார்மலா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருக்கக்கூடிய பணத்தை ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ் இந்த மாதிரி நல்ல ஸ்கீம்ஸ்ல போடலாம். இல்ல நீங்க ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒரு பிசினஸ் சைட்ல ஸ்டார்ட் பண்ணி அதுல இருந்து கேஷை ஜெனரேட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க உங்க பணத்தை வச்சு வேலைகளை பார்க்கும்போது உங்க டைம் நிறையவே சேவ் ஆகும். உங்க டைமை பணத்துக்காக எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய நிலைமை அந்த இடத்துல இருக்காது. அடுத்து number 7, take your focus off the money. எப்பவுமே வெறும் பணத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. பணம் நிறைய வேணும்னு ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் 18 மணி நேரம்னு வேலை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. உங்க பேசிக் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு உங்ககிட்ட எப்பவுமே மணி இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு கேஷ் உங்களுக்கு கிடைச்ச அப்புறமா நீங்க நெக்ஸ்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய எல்லாமே உங்களுக்கு லக்ஸுரியா இருக்க தான் உதவும். ஸோ பணத்தை ஏர்ன் பண்ணணும்னு உங்க ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்காம கொஞ்சம் ஹெல்த்ல, உங்க டயட்ல, ஃபேமிலியில கவனம் செலுத்துங்க. ஏன்னா பணம் மட்டுமே நம்ம சக்சஸ் ஆகிறதுக்கான வழி கிடையாது. நம்ம சக்சஸ் ஆகிறதுக்கு பணம் ஹெல்ப் பண்ணுமே தவிர அதை தான் நம்ம எய்ம்னு என்னைக்குமே நினைக்க கூடாது. அடுத்து number 8, shadow a mentor. Best selling புக்கான mastery, இந்த புக்கோட ஆத்தர் ராபர்ட் கிரீன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எந்த ஒரு விஷயத்திலையும் மாஸ்டரி லெவல் அச்சீவ் பண்ணணும்னா நம்ம 10,000 ஹவர்ஸ் ஆஃப் ஒர்க்கை போடணுமா. இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வரும் 3 மணி நேரம் தான். ஆனா அதுவே நம்ம ஆல்ரெடி மாஸ்டரி அச்சீவ் பண்ண பர்சன் கிட்ட இருந்து கத்துக்கிறப்போ சீக்கிரம் நம்ம ஆசைப்படக்கூடிய இலக்கை அடைய முடியும். மென்டார்ஸோட எக்ஸ்பீரியன்சஸ் மூலமா நீங்க பல விஷயங்களை கத்துக்கலாம். அதை உங்க லைஃப்ல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாம நீங்க கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு பாதையில போனீங்கன்னா உங்களோட டெஸ்டினேஷனை நீங்க ரீச் கூட பண்ணலாம். ஆனா அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். பட் ஆல்ரெடி அந்த டெஸ்டினேஷன் கிட்ட போனவங்க இல்ல அதை அடைஞ்ச ஒருத்தரோட கைடன்ஸோட போனீங்கன்னா சீக்கிரமே அந்த இலக்கை நம்மளால அடைய முடியும். ஸோ நீங்க என்ன ஃபீல்டுல இருந்தாலும் இன்னைக்கே உங்க மென்டாரை சூஸ் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்து number 9, track your progress. நீங்க வச்சிருக்க ஃபினான்ஷியல் கோல்ஸை அடையணும்னா கண்டிப்பா உங்க ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணணும். நீங்க செட் பண்ணிருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் கோல்ஸ்ல எந்த அளவுக்கு நீங்க அடைஞ்சிருக்கீங்கன்னு பாக்குறதுக்கு இந்த ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணாதான் முடியும். இது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்ல. ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால மெஷர் பண்ணிக்க முடியும். அண்ட் பணத்தையுமே நம்மளால மெஷர் பண்ண முடியும். லைக் நீங்க ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்திருக்கீங்கன்னு ஸ்மார்ட் வாட்ச்ல மெஷர் பண்ற மாதிரி உங்க ப்ராக்ரஸை நீங்க மெஷர் பண்ணா மட்டும்தான் நீங்க கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கீங்களா, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், வேற ஏதாவது ஆல்டர்னேட் வழிகளை ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா ஐடியாஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்க க்ரோத்தை மெஷர் பண்ண கண்டிப்பா உங்க ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணுங்க. அடுத்து number 10, stick to a routine. Daily ஒரே ருட்டீனை ஃபாலோ பண்றது மேபி போரிங்கான விஷயமா இருக்கலாம். ஆனா ரிச் ஆகுறதுக்கான சீக்ரெட்டே இந்த ருட்டீன் தான். நம்ம தினமும் செய்ய வேண்டிய வேலைகளை ஆட்டோமேட்டிக்கா இந்த ருட்டீனை ஃபாலோ பண்றதுனால பண்ணிடுவோம். அன்கான்ஷியஸாவே நம்ம அந்த விஷயங்களை பண்ணுவோம். நமக்கு ஹேபிட்டா அது மாறிடும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம தினமும் எழுந்தோடனே ப்ரஷ் பண்றது யாருமே நமக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்மளே பண்ணுவோம். காரணம், இத்தனை வருஷமா நம்ம அதை பண்ணி நம்ம மைண்ட்ல அந்த ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணதுனாலதான். ஸோ நீங்க ரிச் ஆகணும்னா அதுக்கான ஹேபிட்ஸை டெய்லி பண்ணுங்க. காலப்போக்கில் அதுவுமே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஹேபிட்டா மாறிடும். நெக்ஸ்ட், நீங்க பணத்தை சம்பாதிக்க தான் வேலைகளை பாக்குறீங்க அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கே இருக்காது. எல்லாமே ஒரே ஃப்ளோல போற மாதிரியே இருக்கும். ஸோ கஷ்டமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ எஸ், அவ்வளவுதான். நம்ம பார்த்த மணியோட சீக்ரெட்ஸை இப்போ ஒரு சம்மரியா பார்த்துருவோம். Number 1, having money doesn't make you rich. இன்னைக்கு உங்ககிட்ட காசு இருக்கு அப்படிங்கறதுனால மட்டுமே நீங்க ரிச்சான பர்சன் கிடையாது. பணத்தை மட்டும் சேர்க்கறதை விட உங்க மைண்ட் செட் அண்ட் ஸ்கில்ஸை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து number 2, learn how money works. பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு கத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணக்கூடிய வேலைகளை பண்றப்போ சீக்கிரம் உங்களால ரிச் ஆக முடியும். Number 3, monopolise niche. நீங்க பண்ணக்கூடிய வேலைகளை யூனிக்கா பண்ணுங்க. உங்க ஃபீல்டுலயே ஒரு விஷயத்துல நல்லா ஸ்பெஷலைஸ் பண்ணுங்க. உங்களை விட யாராலையும் அந்த ஒர்க்கை பெட்டரா பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பெட்டரா பண்ணுங்க. அடுத்து number 4, take calculated risks. பிசினஸா இருந்தாலும் சரி, ஒர்க்கா இருந்தாலும் சரி, நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நினைச்சா இந்த கால்குலேட்டட் ரிஸ்க்ஸை கண்டிப்பா எடுங்க. அடுத்து number 5, be an early starter. உங்க ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா லேட்டா பண்ணாம சீக்கிரமே அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்து number 6, make money work for you. நீங்க எப்பவுமே பணத்தை பின்னாடி ஓடாம உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வச்சு பேசிவா பணத்தை சம்பாதிங்க. அடுத்து number 7, take your focus off the money. எப்பவுமே பணம் மட்டுமே ஃபோக்கஸ்ல இருக்காம உங்க ஹெல்த், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இது எல்லாத்துலயும் நீங்க கவனம் செலுத்தணும். அடுத்து number 8, shadow a mentor. உங்களுக்கான மென்டாரை சூஸ் பண்ணி அவங்க மூலமா நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்கிறப்போ சீக்கிரமா உங்களால லேர்ன் பண்ணிக்க முடியும். உங்க கோலை சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியும். அடுத்து number 9, track your progress. உங்க ஃபினான்ஷியல் கோல்ஸை அச்சீவ் பண்ண நினைக்கிறப்போ நீங்க பண்ணக்கூடிய வேலைகளோட ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணுங்க. அப்போதான் இன்னும் எவ்வளோ வேலைகளை பண்ணணும் அப்படிங்கிற கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து number 10, stick to a routine. நீங்க ரிச்சாக நினைச்சா அதுக்கான ருட்டீனை செட் பண்ணி அந்த ருட்டீனை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம பார்த்த எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரிச்சான பர்சனா ஆக போறீங்க, அதுல டவுட்டே கிடையாது.
இப்ப பண்ணலனாலும் இனிமே இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களாலையுமே ஒரு ரிச்சான பர்சனா ஆக முடியும். இந்த பணத்தோட சீக்ரெட்ஸை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் ரெண்டுத்துக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.